ரோட்டில் போகிற கால் டாக்ஸி பார்த்துருப்பீங்க இல்லையா? ஆனால் இது பறக்கும் கால் டாக்ஸி மாதிரி வானத்தில் பறக்கிறதுக்கு ஒன்று ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கால் டாக்ஸி பார்த்தீங்கன்னா உலக போக்குவரத்து துறையிலேயே பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுதுங்க. இந்த பறக்கும் கால் டாக்ஸி வந்து துபாயில் தான் கொண்டு வர போகிறாங்க. இது வந்து ஒரு ஆளுக்கு வந்து முந்நூற்றி ஐம்பது எமிரேட்ஸ் நிறுவ திர்காம், அது நம்ம ஊரில் ரூபாய்ன்னு சொல்லுவோம்ல, அதேமாதிரி ஒரு ஆளுக்கு முந்நூற்றி ஐம்பது ரிபேட்ஸ் எமிரேட்ஸ் நிர்காம் டிக்கெட்டாக இப்போ வாங்குவாங்களாம். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு போக வேண்டிய டிஸ்டன்ஸை வந்து பார்த்தீங்கன்னா இந்த பறக்கும் டாக்ஸி வந்து வெறும் பத்து நிமிஷத்தில் போயிடலாம். துபாயில் இப்போ முதல் தடவையாக இப்போ அந்த டாக்ஸியை கொண்டு வந்தாலும் இந்த அமெரிக்காவை சேர்ந்த விமான நிறுவனம் தான் ஒரு இந்த திட்டத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க போகுது. போக்குவரத்து நெரிசலை வந்து குறைக்கிற குறைக்கும் அப்படின்னு துபாய் கவர்மெண்ட் வந்து நம்பி இருக்குங்க. இது நூறு மீட்ருலேருந்து ஐநூறு மீட்ரு உயரம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் இது பறக்க ஆரம்பிக்குமா. அதுக்கப்புறம் வந்து இது ரொம்ப தூரம் ரொம்ப தொலைவில் போனோம்னா ஆயிரம் மீட்ரு வரைக்கும் உயரம் பறந்து அதுக்கப்புறம் வந்து இது பறக்க ஆரம்பிக்குமா. இந்த பறக்கும் டாக்ஸியில் வந்து நாலு பேர் நாலு பேர் பயணிக்கலாமா, நாலு பயணிகள் இருக்கலாம். அது இல்லாமல் லக்கேஜ் பார்க்கிங் லக்கேஜும் வச்சுக்கிடலாம். Okay, thank you.